நம்ம தமிழ்நாடு அரசோட செயல்பாடுகளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னுடைய ஸ்டைல் சொல்லல்ல, செயல். அப்படித்தான் கடந்த மூணு ஆண்டுகள்ல இதுவரை இல்லாத அளவுக்கு சாதனைகளை நம்ம திராவிட மாடல் அரசுல செஞ்சிருக்கிறோம்.
அப்படியா? சிஎம் சார் சொல்கிறத கொஞ்சம் ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்துருவோமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யார் பார்ப்பீங்க அப்படின்னா, ஏதாவது ஜேர்னலிசம் இல்லை விஷுவல் கம்யூனிகேஷன் மீடியா ரிலேட்டடாக ஏதாவது டிகிரி படிச்சுட்டு எதுவும் வேலை வெட்டி எதுவும் கிடைக்காம இருக்கிறப்போ யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. ஏதாவது மீடியா ரிலேட்டடாக கவர்மெண்ட் ஜாப் இருக்கா அப்படின்னு பார்ப்பீங்க. இது ஃபஸ்ட்டு கேட்டகரி. ரெண்டாவது யார் பார்ப்பா அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருப்பீங்க, இந்த ஏபிஆர்ஓ இல்லை பிஆர்ஓ ஜாப்க்கு எப்படி போகணும் அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணி பார்ப்பீங்க. மூணாவது ஒரு கேட்டகரி இருக்குது, கொஞ்சம் பணக்கார கேட்டகரி. இவங்க யார் அப்படின்னா, ஏதாவது கட்சியில் இருப்பீங்க, உங்கள் பையன் இல்லை பொண்ணு இல்லை உங்கள் அப்பா அம்மா யாராவது கட்சியில் இருப்பாங்க, உங்கள்கிட்ட நிறைய காசு இருக்கும், ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது லட்சம் வச்சுருப்பீங்க. நீங்கள் எப்படியாவது இந்த ஏபிஆர்ஓ இல்லை பிஆர்ஓ வேலைக்கு எப்படி போகிறது அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணி இந்த வீடியோ பார்ப்பீங்க. இந்த மூணு கேட்டகரியில் தான் அந்த வீடியோ பார்ப்பீங்க. சரி, இப்போ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜிஓ ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டே வாங்கிட்டாங்க டிஎம்கே எம்பி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான டிஎன்பிஎஸ்சியோட ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ஆனுவல் பிளானர் வந்து வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இது எப்படி நீங்கள் ஃபில்லப் பண்ண போகிறீங்க, எது எக்ஸாம் வைக்காமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அரசுக்கு எதிராக நிறைய அதிருப்தி வந்தது. நிறைய கட்சி தலைவரும் இதை பற்றி சொன்னாங்க, ஏன் இவ்வளோ கம்மியாக வந்து ஆள் எடுக்கிறீங்க அப்படின்னு. அதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் தமிழ்நாடு அரசு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் விட்டுச்சு. அந்த ப்ரெஸ் ரிலீஸை பார்த்துட்டு வருவோம். அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இதுதான் அந்த press release. Press release number என்னென்னா இருபத்தி மூணு முப்பத்தொம்போது. டேட் என்ன அப்படின்னா ரெண் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. டிசம்பர் மாதமே இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து விட்டுட்டாங்க. இதில் நமக்கு தேவையானது இல்லை. இதில் ஃபஸ்ட்டு பேஜில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கவர்மெண்ட்டில் இவ்வளோ ஜாப் ஃபில்லப் பண்ணியிருக்கோம், அப்புறம் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் வழியாக இவ்வளோ பேர் ஃபில்லப் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையானது பேஜ் டூவில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் ரெண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அதில் தான் இருக்குது. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அரசின் அனைத்து துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பீடு செய்து அவற்றை முறையாக நிரப்புவதே அரசின் கொள்கையாகும். அரசின் பொதுத்துறை நிறுவனங்களிலும் உள்ள பணியிடங்களையும் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக பணியாளர்களை தெரிவு செய்யும் நடைமுறையும் இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது. அரசு பணியிடங்களுக்கான தெரிவு முகமைகள் மூலம் நடத்தப்படும் சில போட்டித் தேர்வு தேர்வுகளின் முடிவுகளை எதிர்த்து நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்படுவதும் அப்பணியிடங்களை நிரப்புவதில் ஏற்படும் காலதாமதத்திற்கு ஒரு காரணமாகும். அவ்வாறு வழக்குகள் தொடரப்படுவதற்கு காரணமாக உள்ள உரிய விதிகளும் இந்த அரசால் பரிசீலனை செய்யப்பட்டு உரிய விதி திருத்தங்கள் மேற்கொள்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அரசு துறைகளில் ஏற்படும் காலி பணியிடங்களை முறையாக நிரப்புவதற்கான தொடர் நடவடிக்கையை இந்த அரசு கட்டாயம் மேற்கொள்ளும் என்பது தெளிவுபடுத்தப்படுகிறது. வெளியிட்டது யார்? இயக்குனர், செய்தி மக்கள் தொடர்புத்துறை, சென்னை. நம்ம டேரக்டர். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ்லாம் அந்த கேஸ் போடுறதுக்கு காரணமும் இல்லை, விதியெல்லாம் நாங்கள் திருத்தி அதுக்கப்புறம் எக்ஸாம் வைப்போம் அப்படின்ற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. சொன்னதை நடைமுறைப்படுத்துகிறாங்களா அப்படின்னு பார்த்தா மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் நடைமுறைப்படுத்திட்டாங்க. இதை வெளியிட்ட டிபார்ட்மெண்ட் தான் இன்னும் நடைமுறைப்படுத்தலை. அதாவது இந்த செய்தி மக்கள் தொடர்புத்துறை. அரசு விளக்கம் கொடுத்துச்சு. அடுத்து ஆக்ஷன் எடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஆக்ஷன் எடுத்து போஸ்டிங்கில் ஃபில்லப் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம செய்தி மக்கள் தொடர்புத்துறை மட்டும் அப்படியே மூவ்மெண்ட் இல்லாமல் அப்படியே நிற்குது. சரி, அடுத்து டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் போய் செக் பண்ணுவோம். ஆஃபீஸர் கேடரில் நம்ம செக் பண்ணுவோமே. சரி, இதுதான் என்னென்னா Combined Technical Service non interview. இதெல்லாம் ஆஃபீஸர் கேடரில் உள்ள போஸ்ட்லாம் லிஸ்ட்டாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டாக பாருங்கள், வேளாண்மை அலுவலர் அப்படின்னு இருக்கும். அதாவது அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர். அக்ரிகல்ச்சர் படித்த ஒருத்தரால் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ஆக முடியும் எக்ஸாம் எழுதி. அதாவது தொல்லியல் துறை படித்த ஒருத்தரால் தொல்லியல் துறை அலுவலராக எக்ஸாம் எழுதி போக முடியும். இன்னும் நிறையா இருக்குது. இன்ஜினியரிங் படித்தவரால் தான் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஆக முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் ஜேர்னலிசம் மீடியா ரிலேட்டடாக படித்த ஒருத்தரால் மக்கள் தொடர்பு அலுவலராக எக்ஸாம் எழுதி போக முடியாது. ஏன்னா எக்ஸாம் வச்சா தானே போக முடியும். அவங்க டைரெக்டாக அவங்க கட்சிக்காரங்க மட்டுமே அந்த தகுதி இருக்கதா நினச்சி இது வரைக்கும் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ஸ்டாப் பண்ணி தான் தமிழ்நாடு சிஎம் ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜீவோ ரிலீஸ் பண்ணார். ஆனால் அவங்க கட்சிக்காரங்களே அந்த ஜீவோக்கு எதிர்த்து கேஸ் போட்டு இன்ன வரைக்கும் அது ஸ்டேலாக இருக்குது.
திராவிட மாடல் அரசு என்பது மக்களை காக்கக்கூடிய அரசு. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய உயர்ந்த லட்சியம். எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் எதிர்கொண்டு தன் பணியை மேற்கொண்டு வருகிறது நம்முடைய திராவிட மாடல்.
சரி, தமிழ்நாட்டில் தான் எப்படி இருக்குது, மற்ற ஸ்டேட்லாம் எக்ஸாம் வைக்காமல் ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் முட்டாள்தனம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டை தவிர மீதி எல்லா ஸ்டேட்லேயும் எக்ஸாம்ஸ் தான் ஃபில்லப் பண்ணுவாங்க. சரி, எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வெப்சைட்டில் போய் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் வைக்க போகிற ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் போய் நான் செக் பண்ணி காமிக்கிறேன். அது கூகுள் போய்க்கோங்க. இதில் போய் ராஜஸ்தான் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படி சர்ச் பண்ணி செக் பண்ணி பார்ப்போமா? இதில் என்ன இருக்குது? அப்கமிங் எக்ஸாம் அப்படின்னு இருக்கா? இந்த அப்கமிங் எக்ஸாமில் வியூ ஆல் எக்ஸாம் டேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இதாக இருக்குது. ரோல் நம்பர் முப்பது பாருங்கள். இதில் மென்ஷன் ஆகிருக்கு பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம் என்ன நடக்க போகுது அப்படின்னா பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது மே மாதம் பதினேழாம் தேதி பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸருக்கான எக்ஸாம் நடக்க போகுது. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம். போன வருஷம் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த வருஷம் வந்து அதுக்கான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி ஃபில்லப் பண்ண போகிறாங்க ஃபில்லப் பண்ண போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஜிஓ ரிலீஸ் பண்ணி நாலு வருஷம் ஆச்சு. இன்னை வரைக்கும் அது சம்மந்தமாக தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு அஃபிஷியல் நியூஸ் கூட இன்னும் ரிலீஸ் பண்ணலை.
என்னுடைய ஸ்டைல் சொல்லல்ல செயல்.
இந்த ஏபிஆர்ஓ, இந்த ஃபீல்டு ஆஃபீஸர், இந்த ரெண்டில் எது நடக்க போகுது அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அதனால் தமிழ்நாடு சிஎம் அவர் வேறு இப்போ அப்பான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம், சஸ்பென்ஸாகவே இருக்குது. அப்பா யாருக்கு நல்லது பண்ண போகிறாரு? தமிழ்நாடு இளைஞர்களுக்கு அப்பா நல்லது பண்ண போகிறாரா, இல்லை டிஎம்கே கட்சிக்காரங்களுக்கு மட்டும் நல்லது பண்ண போகிறாரா அப்படின்னு பார்ப்போம்.